தொடர்கதை நீரும் நெருப்பும் பாகம் 2. ஒரு நாள் கல்லூரி முடிந்து கார்த்திக்கும் அவன் நண்பர்களும் தெருவில் சென்று கொண்டிருந்தனர். இவர்கள் பிரியும் இடம் வரவே கார்த்திக் நண்பர்களிடம் விடைபெற்று கொண்டு பேருந்து நிலையத்திற்கு சென்று கொண்டிருந்தான். அப்போது அவன் கையில் வைத்திருந்த புத்தகம் கை தவறி கீழே விழுந்துவிட அதை எடுக்க குனிந்தான். அந்த குறுகலான பாதையில் அவன் பின்னே வந்த காரை கவனிக்க தவறிவிட்டான். அந்த கார் அவனுக்கு மிக அருகில் வந்து பிரேக் பிடித்து நின்றது. காரை ஓட்டி வந்தவன் ஜன்னலில் எட்டி பார்த்து, டேய் கண்ணு தெரியலையா, பார்த்து போ, எங்கேயாவது அடிபட போற என்று ஏளனமாக பேசினான். புத்தகத்தை எடுத்துக்கொண்டு நிமிர்ந்தவன் கண்களில் பட்டது உள்ளே அமர்ந்திருந்த பிரியாதான். அவள் காரின் ஓட்டுநரிடம் ஏதோ கூற அவர் ஒழுங்கா பார்த்து போ என்று கூறிவிட்டு கிளம்பினார். அவன் அப்போது வருத்தப்பட்டான். ஆனால் ஒரு வார பின்பு அதை மறந்து போனான். அடுத்த 2 நாட்கள் விடுமுறையில் அந்த சம்பவத்தை முற்றிலும் மறந்திருந்தான். திங்கட்கிழமை காலை வகுப்பிற்கு வந்தான். பிரியாவை தாண்டி அவன் இடத்திற்கு செல்லும் பொழுது பிரியா அவள் தோழி அணுவிடம் ஏதோ கூற அனு இவனை பார்த்து சிரித்துக்கொண்டே ஏதோ கூறினாள். இருவரும் சிரித்து கொண்டனர். இதை பார்த்த கார்த்திக் அன்று நடந்த கார் சம்பவத்தையும் இதையும் இணைத்து யோசிக்க கோவத்தின் உச்சிக்கு சென்று விட்டான். கோவத்தை காட்ட முடியாமல் கண்கள் கலங்கி தன் இடத்தில் சென்று அமர்ந்து கொண்டான். அதன் பின் 2 நாட்கள் அவன் யாரிடமும் சரியாக பேசவில்லை. நண்பர்கள் கேட்டதற்கு உடல்நலம் சரியில்லை என்று கூறினான். அருண் அவனை கேட்டுக்கொண்டே இருக்கவே அவனிடம் மட்டும் நடந்ததை கூறி அவளை திட்டி தீர்த்தான். அருணோ, விடுடா, அவ பெரிய இடத்து பொண்ணுடா, அப்படிதான் திமிரா இருப்பாளுங்க, விடுடா என்று கூற, பெரிய வீட்டு பொண்ணுனா அடுத்தவங்களை கேலி செய்வாளா என்று கத்தினான். அந்த சம்பவத்தில் இருந்துதான் பிரியாவை பார்க்கும் பொழுதெல்லாம் கடுப்பாகவும் நினைக்கும் பொழுதெல்லாம் வெறுப்பாகவும் இருக்கு என்று கார்த்திக் கூறி முடித்தான். ஹரீஷும் அருண் கூறியதையே கூறினான். விடுடா, பெரிய இடம்னு திமிரு என்றான். இவனால் தான் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் சுலபமாக விடுடா என்று கூறிவிடலாம். ஆனால் அவமானப்பட்டவன் இவனாயிற்றே. அதற்கு பிறகு பிரியா அடிக்கடி விதவிதமான கார்களில் கல்லூரிக்கு வருவது கார்த்திக்கின் கண்களில் பட்டது. அணுவும் காரில் வந்து இறங்குவதை அவன் பார்த்திருக்கிறான். அதிலிருந்து அணுவும் பிரியாவைப் போலவே வசதியான குடும்பத்தை சேர்ந்தவள் என்பதை அறிந்து கொண்டான். பிரியா அணுவின் உயிர் தோழியாக இருந்தாலும் மற்றவர்களுடன் சகஜமாக பழகுவதை கார்த்திக் கவனித்தான். ஆனால் பிரியா அணுவை தவிர வேறு யாரிடமும் அதிகமாக பேசியதாக தெரியவில்லை. இவ என்னமோ பெரிய பணக்கார திமிர்ல இருக்கா என்று கார்த்திக் தனக்குள்ளேயே முணுமுணுத்தான். ஆசிரியர்கள் கூட பிரியாவையே எல்லாவற்றுக்கும் அழைப்பதையும் அவளையே வகுப்பு தலைவியாக நியமித்ததையும் பார்த்து கார்த்திக் குதித்தான். பணக்காரங்களை தான் எல்லாரும் கொண்டாடுவாங்க என்று அவன் மனதிற்குள் குமுறினான். ஒரு நாள் கல்லூரியில் கலை விழா நடந்தது. பிரியா பாரம்பரிய உடை அணிந்து ஃபேன்சி ட்ரெஸ் போட்டியில் கலந்து கொண்டாள். மிஸ் ஆட்டிடியூட் என்ற பட்டம் அவளுக்கு கிடைத்தது. அதற்கு கார்த்திக் அவன் நண்பர்களிடம் மிஸ் திமிருன்னு விருது கொடுத்திருக்கலாம் என்று பொங்கினான். ஆனால் பிரியாவின் வாழ்க்கை வேறு மாதிரி இருந்தது. அப்பா ஒரு பெரிய தொழிலதிபர். தம்பி 11ஆம் வகுப்பு படிக்கிறான். காலை கர்நாடக இசை பயிற்சி, அப்புறம் கல்லூரி, சாயங்காலம் நடன வகுப்பு. படிப்பு மட்டுமல்லாமல் தனக்கு பிடித்த எல்லாவற்றையும் விடாப்பிடியாக கற்றுக்கொண்டிருந்தாள் பிரியா.
படிப்பிலும் கண்ணும் கருத்துமாக இருந்தாள். அவள் யாரிடமும் சட்டென்று நெருங்கி பழகும் சுபாவம் கொண்டவள் இல்லை. அனு பள்ளியிலிருந்தே அவளின் உற்ற தோழி. எனவே கல்லூரியிலும் அவள் மட்டுமே பிரியாவின் நெருங்கிய தோழியாக இருந்தாள். பிரியாவோ அன்று நடந்த கார் சம்பவத்தை அன்றோடு மறந்து கார்த்திக்கையும் பொருட்படுத்தாது அவள் உண்டு அவள் வேலையுண்டு என்று இருக்கிறாள். கார்த்திக்கோ ஒவ்வொரு நாளும் பிரியாவின் மீது அர்த்தமற்ற வெறுப்பை வளர்த்து கொண்டு போனான். இருப்பினும் அவளை பற்றி ஒவ்வொரு விஷயத்தையும் கண்காணிக்கவும் தவறியதில்லை. பல முறை ஹரிஷ், உனக்கு தான் அவளை பார்த்தா கடுப்பாகுதுல்ல, அப்புறம் ஏண்டா அவளை பார்த்து பார்த்து டென்ஷன் ஆகிற, உன் வேலையை பாரேண்டா என அறிவுரை கூறினான். கார்த்திக்கிற்கோ பிரியாவை பார்ப்பது அன்றாட அத்தியாவசியமான வேலை போல் அவனையே அறியாமல் மாறிப்போனது. ஒரு நாள் அனு கல்லூரிக்கு விடுப்பு எடுத்திருந்தாள். எனவே பிரியா வகுப்பில் யாரிடமும் பேசாமல் தனியாக அமர்ந்திருந்தாள். அப்பொழுது ஆசிரியை பிரியாவை பார்த்து, ஏன் பிரியா முகமெல்லாம் வாடி கண்கள் சிவந்துள்ளது என்று கேட்டார். பிரியா, உடல்நிலை சரியில்லை, தலைவலி மேம் என்று கூறினாள். அதை கேட்டுக்கொண்டிருந்தவன், உடல்நிலை சரியில்லை என்றால் எதற்கு கல்லூரிக்கு வர வேண்டும் என்று நண்பர்களிடம் கூறினான். மதன், உனக்கு என்னடா அவன் மேலே அவ்வளவு அக்கறை என்று கேட்டான். கார்த்திக், அக்கறையும் இல்லை சர்க்கரையும் இல்லை, அவள் வராமல் இருந்திருந்தால் நான் ஒரு நாள் நிம்மதியாக இருந்திருப்பேன்டா என்று கூறினான். பின் பிரியா மதிய உணவை தனியாக அமர்ந்து சாப்பிட்டுவிட்டு மேசையின் மேல் சிறிது நேரம் தலை வைத்து படுத்து கொண்டாள். இதை பார்த்த கார்த்திக்கிற்கு ஏனோ அவள் மேல் பரிதாபம் ஏற்பட்டது. பின் சிறிது நேரத்திற்கெல்லாம் திடீரென்று அவள் எழுந்து எங்கோ போக கார்த்திக்கும் அவளை பின்தொடர்ந்தான். அப்போதெல்லாம் அனைவரிடமும் மொபைல் போன் இருப்பதில்லை. அப்படியே இருந்தாலும் கல்லூரிக்கு போன் எடுத்து வர அனுமதி இல்லை. அதனால் பிரியா கல்லூரிக்கு வெளியே இருந்த ஒரு கடையில் சென்று யாருக்கோ போன் செய்து 5 நிமிடங்கள் பேசிவிட்டு மீண்டும் கல்லூரிக்குள் சென்றாள். தூரத்தில் இருந்து அவளை கண்காணித்து கொண்டிருந்த கார்த்திக்கிற்கு ஏனோ அவள் யாரிடம் பேசினாள் என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வம் ஏற்பட்டது. பிரியா யாரிடம் பேசியிருப்பாள்? கார்த்திக் அவள் யாரிடம் பேசினாள் என்பதை எவ்வாறு தெரிந்து கொள்வான்? அறிந்து கொள்ள காத்திருங்கள். கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. அடுத்த பாகம் பதிந்தவுடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.